வயிறு வலிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி, வயிறு வலிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு சிரிப்பவர்கள் மிருகஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்,
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும்.
நான் வரும்போது
சிரிப்பது யார் அழுவது யார்?
தெரியும் அப்போது.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்
ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
நான் போன வளைகள் சத்தமாகுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் நாயின் கண்ணை மறைப்பா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? இப்படி தலை கவுந்து படுப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. இங்கே
நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
காக்க பூக்கள் பயிர் தின்னது அது கேள்வி கேட்கிறார் இல்லாமல் பார்த்து நிற்பது.
தோட்டம் காக்க பாட்டு வேலி பகை தீர்ந்ததோ, இதை கேள்வி கேட்க அணிலாமல் பார்த்து நிற்பதோ.
நான் உலகை பார்க்கிறேன்,
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு.
ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும்.
நான் வரும்போது
சிரிப்பது யார் அழுவது யார்?
தெரியும் அப்போது.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. என்ன எல்லாத்துக்குமா?
கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா?
கானகத்தில் கானம் பாடும், கானகத்தில் கானம் பாடும்
கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா? எந்த ஊர் என்ன பேர் என்று சொல்லையா ஐயா? எந்த ஊர் என்ன பேர் என்று சொல்லையா? கானகத்தில் கானம் பாடும் ஆளு யாரையா?
காவல் செய்யும்
நன்றி நன்றி பெற்றவர்களே.
இன்றிருப்போம் நாளை இங்கே இருப்பதல்ல உண்மை. எண்ணிடாமல் பேசு என் இளமை.
இப்போ நாளை இங்கே இருப்பதென்ன உண்மை? இதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை? நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை. இதை இல்லை என்றால் உலகிலே உனக்கு ஏது
இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று
அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. கனிரசமாய் மதுவறிந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் சுனைகளிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கணிகைகளின் துணைகளில் கிடைப்பதெல்லாம் இன்பம்.
கனிரசமாய் மதுவறிந்து கிடைப்பதல்ல இன்பம், கணிகையரின் சுனைகளிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையில்லா மனையாளவள் வாய்மொழியே இன்பம்,
இணையில்லா மனையால் இந்த அழகியே இன்பம்
இணையில்லா மனையாளவள் வாய்மொழியே இன்பம். இல்லை என்றால் உலகிலே உனக்கு ஏது இனிமை? இன்பமெங்கே இன்பமெங்கே அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு.
என்று
சாமி வணக்கம்.
வணக்கம். யாரு?
வணக்கம் யாரா இல்ல யாருன்னு என்ன கேக்குது?
யாருக்கு வணக்கம்?
இல்ல நீங்க உங்களுக்கு தான் வணக்கம் சொன்னேன்.
எனக்கு தான் வணக்கம் சொன்னீங்களா?
அப்புறம் வேற யார் இந்த இடத்துல இருக்கிறது?
அற்புதமான பேச்சு. வணக்கம் அப்படின்னா என்ன?
வணக்கம்னா உங்களை வரவேற்கிறதுக்கு அர்த்தம்
வா இணக்கம் கொள்ளலாம், அதான் வணக்கம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம். வா எனக்கும் கொள்ளலாம்னு சொல்லலாம்.
ஆமா,
வணக்கம்னு வந்தவங்களை வணக்கம் சொல்லி கூப்பிடுறதும்
வந்தமிழ் நாடு வந்தவரை வருக வருக என வரவேற்பது தமிழ் கலாச்சாரம்.
தமிழ் கலாச்சாரம்.
அந்த வகையில என்னைய வாங்கன்னு சொல்லிருக்கீங்க, வணக்கம்னு சொல்லிருக்கீங்க. வணக்கம். யார் நீங்க?
நீங்க யாரு?
இப்ப ஒருத்தர் கேள்வி கேட்டா ஒருத்தர் பதில் சொல்லணும். இப்ப நீங்க வணக்கம் சொன்னதுக்கு நான் வணக்கம் ஏத்துக்கிட்டேன்.
ஆமா,
திருப்பி நீங்க யாருன்னு நான் உங்களை பார்த்து கேட்டேன்ல, அதான் நீங்க யாருன்னு கேட்டேன்.
இப்ப வந்தவங்களை பார்த்து இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும்.
சரி,
யாரு நீங்க? முதல்ல வந்தவனையும் மரியாதை கொடுத்துடணும்.
சரிங்க,
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வந்தவங்கள வாங்க நீங்க யாருன்னு நாங்க கேட்கணும்.
சரி
அப்ப இருக்கிறது யாரு? நாங்க.
சரி, நாங்க சரி.
வந்தது யாரு? நீங்க. அப்ப உங்களை நாங்க தான் கேள்வி கேட்கணும்.
இப்ப எங்க இடத்துல நீங்க நின்னுட்டு எங்களை யாருன்னு கேட்கறீங்களா? அது எப்படி?
இது உங்க இடம்.
ஆமா,
எப்படி உங்க இடம்?
பின்ன உங்க இடம் சொல்றீங்களா?
இது எங்க இடம்?
எப்படி உங்க இடம்?
நெசத்துக்குமே எங்க இடம்.
அதான் உங்க இடம் சொல்றதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
அத்தாச்சி வச்சிருங்க.
ஓ, யார் வச்சிருக்குது?
அத்தாச்சி கொல்ல போற உன்னை பாரு.
யார் வச்சிருக்கிறது நீங்க?
அத்தாச்சி எங்க அப்பா வச்சிருந்தான்.
ஓஹோ, பலி. அப்புறம்
அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வச்சிருந்தான்.
ஐயோ, அப்புறம் அட ஒரு அண்ணன் முன்னாடி அத்தாச்சி எத்தனை வேலையா வச்சிருப்பிய?
அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கேன். அவன் உன்னை கொள்ளையில கொண்டுட்டு போவா. அண்ணா முண்டாட்டியா சொன்னேன்.
அப்புறம்
அத்தாச்சின்னா இடத்துக்கு உண்டான அத்தாச்சியா?
ஓ, அத்தாச்சி சொல்றீங்க நீங்க.
பட்டா.
பட்டா வில்லங்க இருக்கா
இதுல எந்த வில்லங்கமும் இல்ல.
இல்லையா?
இனிமே வந்தா தான் வில்லங்கம்.
பட்டா
ரெண்டு வில்லங்கம் உள்ள இருக்கு, வரும்.
சரி சரி. இப்ப அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
அத்தாச்சி வச்சிருக்க ஒரு ஊர் ஊரா சொல்லு.
இருங்க, இப்ப வச்சிருக்கீங்களா?
நல்லா புழு புழுன்னு இருக்கணும் குடும்பம்.
இப்ப வச்சிருக்கீங்களா? உள்ள வச்சிருக்கீங்களா? நான் என்ன கேக்குறேன், மடிச்சு வச்சிருக்கீங்களா விரிச்சு வச்சிருக்கீங்களா?
இப்பெல்லாம் உடம்புக்கு இப்பெல்லாம் உடம்புக்கு சரியில்லை. இப்ப எதையும் வச்சுக்க முடியல.
சரி, இதையும் வச்சுக்க முடியாது.
வச்சிருந்த காலம்லாம் மலையாகி போச்சு.
எதுவும் நமக்கு சொந்தம் இல்லை இந்த உலகத்துல, எதுவும் சொந்தம் இல்லை.
யாருக்கும் எதுவும் சொந்தம் இல்லை. வருவது மட்டும்தான் உண்மை, போறது உண்மை, இருக்கிறது கூட பொய்.
போய் ஆமா, யார முடிசார்ந்த மன்னனாலும் பிடிசாம்பலாகுவாங்க அப்படிங்கிறதுனால
ஆமா, இப்பெல்லாம் புளி சாம்பல் இல்ல. போட்ட அடுத்த 5வது நிமிஷம் ஒரு டம்ளர்ல கொடுத்துடுறேன் சாம்பலை.
நாகரிகம் பெரிய போச்சு.
உள்ளதெல்லாம் எதை விட்டு சாம்பல்னே தெரியல.
இப்படிப்பட்ட ஒரு காலமாகி போச்சுல.
ஆமா,
சரி, அற்புதமா பேசுறீங்க, யாருன்னு சொல்லுங்க.
அதைத்தான் கேட்கிறேன். நீங்க யாரு, எந்த ஊரு, எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
என்னங்க நான் இவ்வளவு தூரம் கேட்கறது உங்களுக்கு புரியலையா?
இல்ல நான் கேட்கிறேன், உங்களுக்கு புரியலையான்னு கேட்கிறேன்.
அட புரியுற மாதிரி கேட்கறேனா இல்லையா?
இப்ப நான் புரியுற மாதிரி உங்களுக்கு கேட்கிறேன்னா இல்லையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு இது வரைக்கும் புரியல நான் நினைக்கிறேன்.
அப்ப நான் சொல்றது இது வரைக்கும் உங்களுக்கு புரியல.
சரி, இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
இப்ப நான் சொல்லவா கேட்கவா?
கேளுங்க சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
எதை?
அதான் எதை?
சரி, நான் கேட்கிறேன்,
அப்ப நான் சொல்றேன், அதை கேளுங்க.
சொல்லுங்க. கேட்கறத கேட்கறவ கேட்ட மாதிரி கேட்டாதானே சொல்றத சொல்றவங்க சொல்ற மாதிரி சொல்ல முடியும்.
சொல்றதை சொல்ற மாதிரி சொன்னா கேட்கறது கேட்கற மாதிரி நல்லா இருக்கும். கேட்கறது கேட்கற மாதிரி சொன்னா சொல்றது சொல்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
இப்ப நான் கேட்கவா சொல்லவா?
நான் கேட்கிறேன் சொல்லவா?
ஏற்கனவே கொலை அந்த வைக்க கொலை கொள்ளையாது. சும்மா இருக்கா, கிட்ட வராதியா.
சரிங்க, என்னைய பார்த்து யாருன்னு கேட்டீங்களா?
ஆமா,
அபிஷேக பிரிய விஷ்ணு, அலங்கர பிரிய விஷ்ணு, சஸ்திர பிரியா ஸ்ரீயா, கலிப்பிரியா ஹந்தா, கனகப்பிரியா என் பெயர் நாரதன் ஐயா.
ஏன் சாமி நாரதரா நீங்களா? ஐயா நமஸ்காரம்.
வாழ்க்கை நம்மள.
மான மரியாதை கெட்டு போய் மரியாதை ஒரு பேரு நாரதர் தானே.
ஏன் ஏங்க இவ்வளவு நேரம் மரியாதையா பேசுறீங்க?
ஆமா, நாரதர் தானே.
என் பேரை கேட்டா மான மரியாதைங்கிறீங்க. அம்மா நான் தான்.
ஊர் குடும்பத்தெல்லாம் எடுத்து எடுத்து மூடி வச்சுட்டே கடைசியில் எங்க குடும்பம் தான் கிடைச்சா?
என்ன ஊர் குடும்பத்தை நான் கெடுத்தனா?
ஆமா, நாரதர்னா நாரதர்னா நீங்க தானே குச்சி கொளுத்தி.
நாராயணா நாராயணா. என்னையா பேசுறீங்க? கால் விட்டால் கழகம், நான் சென்றால் நலம் என்று கழகம் வரும். ஆனா பாருங்க, ஆரம்பத்துல கழகமா இருந்தாலும் முடிவுல நன்மையில முடியுங்க.
சாமி கோச்சுக்கப்படாது சாமி, தெரியாம கேட்கிறேன். நீங்க பெரிய மனுஷன், நான் விவரம் தெரியாதவன்.
ஆமா சரி,
சாமி முட்டா பையா
யாரு சொல்றீங்க?
நான்
ஓஹோ, முட்டி வந்தனால முட்டா போயின்றீங்களா?
இல்ல, நீங்க பெரிய மனுஷன், விவரம் தெரியாதவன், சாமி அறிவு கட்டவன்.
சரி,
நான்
அப்படி சொல்லணும்ல.
கோச்சுக்கப்படாது, சங்கடப்படக்கூடாது.
இல்ல நான் சங்கடம் பண்ண ஆமா,
சரி சாமி, நாரதன் சொன்னீங்களே, உங்களுக்கு குடும்பம் கொடுத்தன இருக்கா?
இப்ப இல்லைங்க, ஆனா ஒரு காலத்துல இருந்துச்சு.
ஒரு கால தூக்கல இருந்துச்சு
ஒரு காலத்தில்.
ஒரு காலத்துல.
ஆமா, இப்ப இல்ல.
இப்ப
பாருங்க, அப்ப பொண்ணே கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு அப்படி எப்படின்னு அலைஞ்சு வெறும் 52 பொண்ணு தான் கிடைச்சு. 52 கல்யாணம் தான் பண்ணினேன்.
50
52 கல்யாணம் தான் பண்ணேன்.
ஏயா பொண்டாட்டி கட்டினியா இல்ல பொண்டாட்டி பண்ண வச்சிருக்கியா?
பொண்ணு கிடைக்கலங்க எனக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, இப்ப 52 பொண்டாட்டி கட்டினீங்க, எப்படி குடும்பம் பண்ணினிய?
எப்படி குடும்பம்னா எப்படி குடும்பம்னா அப்படிதான் பண்ணிருப்பாங்க. இது என்ன கேள்வி?
எல்லாத்தையும் ஒன்னா படுக்க வச்சு மேல ஏறி உருட்டிட்டியும்.
இதுதானே மண்டக்கணங்கிறது. நீங்களாம் ஆணும் பெண்ணும் கூடணும்.
நம்ம ரெண்டு பேரும் உருண்டோம்னா அவங்கள வலிச்சு போட்டுல அல்லணும்.
நீங்களாம் ஆணும் பெண்ணும் கூடணும். நாங்க அப்படி இல்லை, பார்த்தா உள்ள பிறக்கும். நினைச்சா நினைச்ச இடத்துல நினைச்ச இடத்துக்கு போவோம்.
நீங்க பார்த்தா புள்ள பிறக்கும், நாங்க ஒத்துக்கிட்டாயா புள்ள பிறக்கும்.
அப்ப நீங்க
ஏறி அது வினையா இருக்கும் போல இருக்கு. அது சரி சாமி, 52 பொண்டாட்டி கட்டினீங்களே அதெல்லாம் இருக்குது.
ஆமா
அம்மா அப்பா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
அப்பா பேரு என்ன பண்றாவ?
பிரம்மா படைக்கிறார்ல,
எதை போட்டுக்கிட்டு?
உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் படைக்கிறார்.
முதல் எறும்பு வரை 84 லட்சம் ஜீவராசிகள், நாலு வகையோனி 7 வகை தோட்டம் 84 லட்சம் ஜீவராசிகளை படைக்கிறது உங்க அப்பா.
ஜீவராசிகளையும் படைக்கிறார். எழுவகை தோற்றம் 84 லட்சம் ஜீவராசிகள். அண்டசம் சுயரசம் சிவரசம் உப்பிசம் சொல்லி 4 வகை யோனி 7 வகை தோற்றம். தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் வரணும் நீர் உள்ளன.
இல்ல சாமி, எல்லாத்தையும் உங்க அப்பா தான் படைக்கிறாரு.
ஆமாங்க, எல்லாத்தையும் படிப்பது என்னுடைய தந்தை.
உங்களை படிச்சது
எங்க அப்பா தான்.
எங்க அம்மா அப்பா படிச்சது என்ன படிச்சது?
எங்க அப்பா தான். எங்க அப்பா தான்.
அக்கா எங்க எங்க அப்பா?
ஏன் உங்க அப்பாவை தெரியும்? என்ன பிரச்சனை?
இல்ல சாமி, உங்க அப்பா என்ன படிச்சான்னா எங்க அப்பா எங்க போனா?
நான் விவரம் தெரியாம பேசுறிய. ஊரறிய கல்யாணம் பண்ணது உங்க அப்பா. எப்படி ஊரறிய எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கல்யாணம் செஞ்சது உங்க அப்பா.
ஊர் எரிய செஞ்சு, ஊர் எரிய செஞ்சது எங்க அப்பா.
ஒருத்தருக்குமே தெரியாம செஞ்சதுதான் எங்க அப்பா.
யாருக்குமே தெரியாம உங்க அப்பன் பூந்துட்டான்.
ஏய், அப்படி இல்லைங்க.
உங்க அப்பனுக்கு ஏன் இந்த திருட்டு புத்தி?
என்னையா சொல்ற?
இல்ல தெரியாம கேட்க.
திருட்டு புத்தி. இது என்னங்க திருட்டு புத்தி? எவ்வளவு பெரிய மிகப்பெரிய சாதனையை படித்திருக்காரு.
ஆமா ஆமா, தெரிஞ்சு போறவனை விட தெரியாம போறவன் தான் இப்ப நிறைய பேர் இருக்கிறான். சரி, கோச்சுக்கப்படாது சாமி, சாமி கோச்சுக்கப்படாது சாமி, லூசு பையன்.
நான் என்ன சொல்றேன் பாரு, பாருங்க,
சரி சாமி, இப்ப உங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிறாருங்களே.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. உங்க அம்மா இந்த நிலம் மாதிரி. இந்த நிலம் உங்க அம்மா.
இந்த நிலை மாதிரி.
ஆமா, உங்க அப்பா என்ன பண்றாரு? அந்த நிலத்தை உழுது பக்குவப்படுத்துறாரு, தண்ணி பாய்ச்சி பக்குவப்படுத்துறாரு. சமயம் பார்த்து எங்க அப்பா அதுல விதைய போட்டுறாரு.
எங்க அம்மா நிலம் மாதிரி எங்க அப்பா உழுவுறாரு, உங்க அப்பா விதைய போடுறாரு.
ஆமா, தண்ணி பாய்ச்சுறாரு, விதைய போடுறாரு. அண்டத்துல பிண்டம் முடிச்ச போடுறாருங்க.
எங்க இருந்து புடிச்சிட்டு போடுறாரு?
மேல இருந்தா போடுவாரு,
அங்க இருந்தே புடிச்சிக்கிட்டு போடுறாரு.
கீழே வர மாட்டாரு, மேல இருந்தே போட்டுருவாரு.
அங்க இருந்தே புடிச்சிக்கிட்டு போடுறாரு. உங்க அப்பனுக்கு அத்தை பெருசு.
ஆழத்திலே இந்த ஞானத்திலே பரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி பிடிக்கிறான், பிண்டம் பிடிக்கிறான். பிண்டம் முடிச்சு போடுறாரு. பிண்டம் முடிச்சு,
அதை புடிச்சுக்கிட்டு போடுறாரு. இல்ல பிண்ட புடிச்சுக்கிட்டு போடுறாரு.
பிண்டம் முடிச்சு போட்டாதானே குழந்தை பிறக்கும். முடிச்சு போடுறாருன்னே முடிச்சு
இல்ல புடிச்சுக்கிட்டே போடுறாரு.
ஆமாங்க.
சரி, இப்ப நீங்கெல்லாம் எப்படி புடிச்சுக்கிட்டே போடுவீங்களா?
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது.
சரி சாமி, எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பன் இல்ல. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு உங்க அப்பன் தான் காரணம். ஒரு சில பேர் 10 பிள்ளையும் பிறக்குது, 12 பிள்ளையும் பிறக்குது.
ஆமாங்க, எங்க அப்பா தான்.
அதுக்கு காரணம் யாரு? உங்க அப்பன். இப்ப எங்க அப்பனுக்கு 7 ஆம்பளை பிள்ளைய பிறந்துச்சு, அதுக்கு காரணம் யாரு? உங்க அப்பன். இப்படி யாருக்கு குழந்தை பிறந்தாலும் உங்க அப்பன் காரணம் இல்லையே. ஒரு சில பேர்த்துக்கு புள்ளையே பிறக்க மாட்டேங்குதே, அப்ப உங்க அப்பன் அங்கே போறது இல்லையா?
நீ கேள்வி அருமையான கேள்விதான். பாருங்க, இப்ப அதாவது முற்பகல் செய்யும் பிற்பகல் வினை, அப்படிதானே? வினை விதைத்தால்
முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும். ரொம்ப சந்தோஷம்.
வினை விதைத்தால் வினை இருக்கலாம்,
தெரிய விதைச்சா ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
மணி ஆகி போச்சு, அதனால அடுத்தடுத்த ஆளுகளை கூப்பிடணும்.
ஆமாங்க. அடுத்த கவலை யாருக்கு?
அடுத்த காவல்ல நானும் என் தங்கச்சி என் தோது மாதிரி எல்லாரும் இருக்கிறோம். எங்க அப்பா பேர் நம்பி, எங்க அம்மா பேர் நங்கமூனி, என் பேர் வீரத்தேவன், தங்கச்சி பேர் வள்ளி, என் தோது மாதிரி பேர் குள்ளி வந்திருக்குது காட்டு காவல்.
அப்படியா?
கரந்தினை செந்தினை கரந்தினை எங்களுக்கு செந்தினை செந்தினோடு இரணுக்கு உள்ளேன் ஐயா அப்படிச்சேன்.
சரிங்க, அற்புதமான பேச்சு. பெண்மணி அழைத்து வருகிறா, சந்திக்கணுமே.
அதுக்கு முன்னால ஏன் ஆளை பாருங்க.
அழைத்து வாங்க. ஆசி கொடுக்குது.
சாமி, எனக்கு ஒரு உதவி ஒண்ணு.
என்ன உதவி?
யாரா இருக்கா என்னென்னமோ பண்றியா.
சரி சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவோம். உதவி மனப்பான்மை மிகப்பெரியதானே, சொல்லுங்க.
எனக்கு மட்டும் ஒரே ஒரு உதவி பண்ணு, வேற ஒண்ணும் இல்லை சாமி.
என்ன?
நானும் அந்த பிள்ளைய என்னென்னமோ சொல்லி பார்க்குறேன், முக்கி நக்கி பார்க்குறேன், இல்லை முக்கி முக்கி பார்க்குறேன். அந்த பிள்ளை ஒரு தடவை கூட ஒத்துக்கவே மாட்டேங்குது.
இதுக்கு?
கல்யாணத்துக்கு தான் நீங்க தான் சாமி எப்படியாவது ஒரு சாமி சங்கடப்படுறாரு.